நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய மெகா பிளாக் பஸ்டர் படமான பாட்ஷா திரைப்படத்துக்கு வந்து கடைசி 5 டெலிகாஸ்ட்டுக்கு எவ்வளோ டிஆர்பி ரேட்டிங்ஸ் கிடச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசியாக இப்போ பொங்கலுக்கு பாட்ஷா படத்தை டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதோட டிஆர்பி ரேட்டிங்கை கடைசியாக பார்ப்போம். நம்ம வந்து பின்னாடி இருந்து வரலாம். ஃபஸ்ட்டு வந்து 10.87 டிஆர்பி ரேட்டிங் 8.8 மில்லியன் இம்ப்ரெஷன்ஸோட கிடச்சிருக்கு. ரெண்டாவது 11.57 டிஆர்பி ரேட்டிங்ஸ் 9.4 மில்லியன் இம்ப்ரெஷன்ஸ் கிடச்சிருக்கு. மூன்றாவது 10.84 டிஆர்பி ரேட்டிங்ஸ், அதுக்கு வந்து 8.7 மில்லியன் இம்ப்ரெஷன்ஸ் கிடச்சிருக்கு. நான்காவது 9.65 டிஆர்பி ரேட்டிங்ஸ், அதுக்கு வந்து 7.7 மில்லியன் இம்ப்ரெஷன்ஸ் கிடச்சிருக்கு. இப்போது லாஸ்ட்டாக போட்ட அந்த பொங்கல் டிஆர்பி ரேட்டிங் பார்த்திங்கன்னா 10.23 கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 8.2 மில்லியன் இம்ப்ரெஷன்ஸும் கிடச்சிருக்கு. 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு திரைப்படம் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா 8.5 மில்லியன் இம்ப்ரெஷன்ஸை க்ரியேட் பண்ணிகிட்ருக்கு. பாஷா கிரேஸ் நெவர் எண்ட்ஸ். இந்த மாதிரி 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு படம் டிஆர்பி ரேட்டிங்ஸில் தொடர்ச்சியாக 10 பாயிண்ட் ஆவரேஜாக வாங்குது அப்படின்னா அது கண்டிப்பாக வேறு நடிகர்களுக்கு சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு அதிசயம்.